நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான பதிவோடு தான் நான் வந்து உங்களை பார்க்க வந்திருக்கேன். இது வந்து கார்த்திகை மாத ராசி பலன். 12 ராசிகளுக்கு வந்து சுருக்கமான பலன்கள் என்னென்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். சூரிய பகவான் வந்து நவம்பர் 16ஆம் தேதி முதல் டிசம்பர் 15ஆம் தேதி வரை விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் வந்து கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் தான் வந்து சூரிய பகவான் சஞ்சாரம் மற்றும் பிற கிரகங்களோட மாற்றம் சேர்க்கை காரணமாக 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். நவகிரகங்களோட தலைவனான சூரிய பகவான் விருச்சிக ராசியில் நவம்பர் 16ஆம் தேதி முதல் டிசம்பர் 15ஆம் தேதி வரை வந்து சஞ்சரிக்கிறாரு. இந்த கார்த்திகை மாதத்தில் உருவாகக்கூடிய யோக பலன்கள் 12 ராசிகளின் மீது வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால தொழில், ஆரோக்கியம், உறவுகள் மீது எப்படி தாக்கம் இருக்கும், உங்களோட ஆற்றல் மற்றும் அதிர்ஷ்டம் எப்படி கை கொடுக்கும் அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மேசம். மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் வந்து சூரியன் சஞ்சாரம் நடக்கிறது. அதனால வந்து இந்த மாதத்தில் நீங்கள் சவால்களை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுலேயும் பொறுமையோடு செயல்படுறது நல்லது. உங்கள் வேலை தொடர்பாக எடுக்கப்படும் முடிவுகள் விஷயத்தில் வந்து நிதானமாக இருக்கணும். தவறான நிர்வாகத்தால் வந்து உங்களோட சொந்த தொழிலில் வந்து லாபம் குறையலாம். நிதி திட்டமிடுதல் வந்து அவசியம். சிலருக்கு வந்து முதுகு வலி, கண் வலி போன்ற பிரச்சனைகள் வந்து ஏற்படும். உங்களோட உறவுகள், உணவு, உடல் ஆரோக்கியத்தில் வந்து கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பார்த்திங்கன்னா உற்சாகம் தரக்கூடிய காலமாக இருக்கும். தொழில், வியாபாரம் ரீதியாக உங்களோட கடின உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரமும் கிடைக்கும், லாபமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சக ஊழியர்கள், நண்பர்கள் வந்து ஆதரவு கிடைக்கிறதுனால எந்த வேலையும் வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிக்க முடியும், வேகமாகவும் செஞ்சிடலாம். வணிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டாளிகளோட லாபம் வந்து காரணமாக வருவாய் அதிகமாக இருக்கும். இதனால் வந்து உங்களோட சேமிப்பு தொடர்பாக ஸ்திரத்தன்மை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதத்தில் வந்து நேர்மறையான சிந்தனையுடன் செயல்பட உங்களின் உறவு அப்புறம் வேலைகளில் வந்து முன்னேற்றம் வந்து ஏற்படும்.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு உங்களோட தைரியத்தான செயல்களில் வந்து சிறப்பான வெற்றியும் சாதனையும் வந்து படைக்கலாம். உங்கள் வியாபாரத்தில் வந்து புதிய சிந்தனையோடு செயல்பட உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் வந்து நிதிநிலை முன்னேற்றத்தால் உங்களின் கடன் வந்து குறைக்கலாம். இந்த மாதத்தில் வந்து துணைக்கு நேர்மையாக நடந்து கொள்ளவும், உங்களின் ஆரோக்கியத்திலும் ஆற்றலை செலவிடுவதிலும் அக்கறை தேவை. உங்களின் துணிச்சலான செயல்பாடு உற்சாகத்தை தரும். நம்பிக்கையோடு செய்யும் தொழில் முயற்சியில் மனநிறைவு தரும். கடகம். கடகராசிக்கு கார்த்திகை மாதத்தில் புதிய வாய்ப்புகள் பல கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு வியாபாரம் தொடர்பாக எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். அதிக லாபம் கிடைக்கும். நிதிநிலை முன்னேற்றத்தால் வந்து குடும்ப செலவுகளை வந்து சமாளிக்கவும் தேவைகளை வந்து நிறைவேற்றி மகிழ்வீர்கள். ஆன்மீகத்தில் வந்து ஆர்வம் ஏற்படும். பயணங்களும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான முதலீட்டு ஆர்வமும் காட்டுவீர்கள். குடும்பம் செழிக்கும். அன்பு மகிழ்ச்சி அதிகரிப்பதோடு உங்களின் பெரிய கவலைகள் வந்து நீங்கும். ஆரோக்கியமான உறவுகள் வந்து ஏற்படும். சிம்மம். சிம்ம ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப உறவுகளை பேணுவதில் கவனம் தேவை. உங்களின் குடும்பம், பிள்ளைகள், எதிர்காலம் தொடர்பான முதலீட்டில் வந்து ஈடுபடுவீங்க. புதிய வேலைவாய்ப்புகள், தொழில் தொடர்பான முயற்சிகள் வந்து சாதகமான பலனை தரும். உங்களோட சொத்து, முன்னர் செய்த முதலீடுகள் மூலம் லாபம் கிடைக்கும். நிதிநிலை வந்து முன்னேற்றமும் பணியிடத்தில் வந்து சலுகையும் ஆதாயமும் அனுபவிக்க முடியும். உங்களின் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையால் ஆரோக்கியத்தில் சிறப்பான நன்மைகளை அடைவீர்கள். உங்களின் நிதி நிலைமையில் ஸ்திரத்தன்மை இருக்கும். கன்னி ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சவால்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். உடன் பிறந்தவங்களோட கருத்து வேறுபாடுகளும் பணியிடத்தில் வேலையில் வந்து திருப்தியின்மையும் இருக்கும். தொழில் மாற்றம் செய்ய நினைப்பீர்கள். இருப்பினும் இதில் எல்லாவற்றிலும் பொறுமை, நிதானமாக முடிவெடுப்பது நல்லது. பண வருவாய்க்காக அதிக அலைய வேண்டியது இருக்கும். வேலையில் இருப்பவங்களும் உங்களோட இலக்குகளை வந்து அடைவதில் கவனம் செலுத்தணும். சிலருக்கு மன அழுத்தம், முதுகுவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். குடும்ப உறவு, நண்பர்கள் விஷயத்தில் மோதல்களை வந்து தவிர்க்கணும். துலாம் ராசியை சேர்ந்தவங்க கார்த்திகை மாதத்தில் சேமிக்க நினைத்தாலும் செலவுகளுக்கான ஆசைகள் வந்து அதிகரிக்கும். ஆதாயம் தரக்கூடிய பணிகள், பயங்களில் வந்து ஈடுபடுவீர்கள். அப்புறம் வந்து தொழில் முன்னேற்றத்திற்கு எதிர்பார்க்கலாம். வணிகத்தில் வந்து புதிய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்கலாம். நிதியில் வந்து ஆதாயம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்றதோ இனிமையான பேச்சையும் வந்து கடைபிடிப்பது நல்லது. ஆரோக்கியம் மேம்படும். உறவுகளும் வந்து பலப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. விருச்சக ராசினருக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து எதுலேயும் வந்து கவனமாகவும் செயல்களில் வந்து சுறுசுறுப்புடன் இருப்பது வந்து நல்லது. தொழில் விஷயத்தில் வந்து வாய்ப்புகளும் வேலையில் வந்து சாதக சூழலும் ஏற்படும். உங்களின் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். புதுமையான யோசனைகள் மூலம் எதிர்பார்த்தல் லாபமும் முன்னேற்றமும் கிடைக்கும். குடும்பத்தில் வந்து பணியிடத்தில் பேச்சையும் இனிமையை வந்து கடைபிடிக்கணும். இதுவரை இந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து நீங்கும். உறவுகளில் வந்து இணக்கமான சூழல் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து தனுசு. தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபம் வந்து அதிகரிக்கும். நிதி நிலையும் வந்து சாதகமாக இருக்கும். பங்குதாரர்களில் வந்து புரிதல் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. இந்த மாதத்தில் வந்து உங்களின் தனிப்பட்ட வளர்ச்சி, ஆரோக்கியத்தில் வந்து அக்கறை செலுத்தணும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ராசி வந்து மகரம். மகர ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆச்சரியங்கள் தரக்கூடிய வகையில் பல நல்ல பலன்களை வந்து தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்பார்த்த நிதி நன்மைகள் வந்து பெறலாம். பரம்பரை சொத்து நிதி நன்மைகள் பெறலாம். உங்களின் காப்பீட்டு பணம், முதலீடுகளில் லாபம் உங்களின் பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். புதிய தொழில் விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சொந்த தொழிலில் வந்து கடின உழைப்புக்கு பின்னரே வெற்றியும் வெகுமதியும் கிடைக்கும். நிதிநிலை வந்து சிறப்பாகவும் சேமிக்கவும் வாய்ப்பு கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து துணையுடனான உறவுகளை வந்து மகிழ்ச்சி நிரம்பி இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ராசி வந்து என்னென்னா கும்பராசி. கும்பராசி நேயர்களுக்கு வந்து இந்த கார்த்திகை மாதம் வந்து உற்சாகமானதாகவும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். புதிய நட்புகள் வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. பயணங்கள் மூலம் வந்து லாபம் உண்டாகும். பதவி உயர்வு, புதிய வேலை வந்து எதிர்பார்க்கலாம். தொழில் விஷயத்தில் வந்து லாபம் தரும் புதிய திட்டங்களை வந்து திட்டுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய நட்பு வந்து வலுவாகும். உங்களின் வேலைகளை முடிப்பதில் வந்து உடல் நலம் ஒத்துழைக்கும். உங்களின் வேலை தொழில் நீண்ட காலமாக எதிர்பார்த்த வெற்றி கிடைத்து மகிழ்வீர்கள்.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ராசி என்னென்னா மீன ராசி. மீன ராசிக்கு வந்து உங்கள் வேலையில் வந்து வளர்ச்சிகள் ஏற்படும். ஆன்மீக பயணங்கள் வந்து செல்ல வாய்ப்புள்ளது. தொழிலில் வந்து வெற்றியும் புதிய வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். நிதிநிலை வந்து முன்னேற்றம் அடைய சரியான திட்டமிடலுடன் செயல்படுவதும் வந்து செலவுகளை கட்டுப்படுத்துறதுன்றது அவசியம். தனிப்பட்ட உறவில் வந்து பிணைப்பு பலப்படும். வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சி நிரம்பும். உங்களின் ஆரோக்கியம் மற்றும் வேலை தொடர்பான விஷயத்தில் சமநிலையை வந்து கடைபிடிக்கிறது நல்லது. இந்த மாதத்தில் வந்து உங்கள் உடல் நலம் வந்து சிறப்பாக இருக்கும்.
கார்த்திகை மாத பலன்கள் வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரி ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் மேலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து நிறைய வீடியோஸ் போடணும்னு தோணும். Thank you friends.